காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 5 பகுதி 40. குருமுகமாக அறிவதன் சிறப்பு. நாமாகவே தெரிந்து கொள்வதை விட, அதாவது புஸ்தகம் படித்தும் சுய அனுபவங்களாலும் மட்டும் தெரிந்து கொள்வதை விட, குருமுகமாக தெரிந்து கொள்வதில் என்ன சிறப்பு என்றால், நாமாக தெரிந்து கொள்ளும்போது இவ்வளவு படித்தோம், இப்பேற்பட்ட விஷயங்களை நம்முடைய அனுபவத்தாலேயே தெரிந்து கொண்டோம் என்ற அகங்காரம் ஏற்பட இடமிருக்கிறது. புஸ்தக படிப்பும் வேண்டியதுதான். குருவே புஸ்தகத்திலிருந்தும் உபதேசிக்கிறார். இது இது இன்னும் படி என்றும் சொல்வார். அதே மாதிரி அல்லது அதைவிடவும் சுய அனுபவத்தாலும் தெரிந்து கொள்ள வேண்டியதுதான். குரு உபதேசம் எல்லாமும் சுய அனுபூதியில் கொண்டு விடுவதற்குத்தானே. ஆனால் அப்படி ஒரு பெரியவரின் துணை, கைடன்ஸ் இல்லாமல் நாமாக படிப்பு, அனுபவம் என்று போகும்போது தலையை தொட்டு காட்டிக்கொள்கிறார் இந்த இடத்திலே. தலை கனத்து போகிற அபாயம் இருக்கிறது. குரு என்று ஒரு பெரியவரை வரித்துவிட்டால் அவரிடம் அடங்கி இருப்பது, சுசுரூஷை செய்வது என்று இருப்பதில் ஆத்மாவுக்கு மிகவும் ஹானிகரமான இந்த அகங்காரம் அப்படியே நசிக்க வசதி ஏற்படுகிறது. வெறும் புத்தி விருத்தியாய் மட்டும் எல்லாம் முடிந்து போய்விடாமல் அன்பு, தொண்டு ஆகியவற்றால் உள்ளம் பக்குவமாகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக புஸ்தகத்தில் சொல்லி இருக்கிறதும் மூளை லெவலில் மட்டும் புரிகிறதுமான தத்துவங்கள் ஒரு அனுபவியின் மூலம் அவருடைய நிறைந்த அனுகிரக சிந்தையோடு உபதேசமாக வரும்போது ஜீவனுள்ள சக்தியாக நமக்குள் போய் நம்மையும் சத்திய அனுபவத்துக்கு அழைத்து கொண்டு போகிறது. அந்த பெரிய அனுபவம் தனக்கு ஏற்படுவதிலும் சிஷ்யன் அகங்காரப்பட முடியாது. ஏனென்றால் அகங்காரம் நாசமாகி ஆத்மா மாத்திரம் பிரகாசிப்பதுதான் அந்த அனுபவமே. அதற்கு குருவின் அனுகிரகம் ரொம்ப அவசியம். எல்லோரும் முடிந்த அளவு குரு பக்தி செய்து ஸ்ரேயஸை அடைய வேண்டியது.